வணக்கம் நண்பர்களே. 23ஆம் தேதி ஏப்ரல் மாதம் புதன்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இலங்கையை பொறுத்தளவில் இன்றைய தேதிக்கு பிள்ளையான் கைது செய்யப்பட்டு விட்டார் என்று பிள்ளையானை பற்றின பேச்சு தான் சுற்றி சுற்றி வருகிறது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டு விட்டார். பிள்ளையானுக்கு அடுத்ததாக பிள்ளையானுடைய உதவியாளர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படுவார், கோத்தபாய கைது செய்யப்படுவார், மஹிந்த ராஜபக்ச கைது செய்யப்படுவார். இப்படி இப்படி ஒரு எதிர்பார்ப்பு மாதிரியும் ஒருத்தருடைய விருப்பம் மாதிரி, எங்களோட விருப்பங்களை நாங்கள் நினைக்கிற மாதிரி இப்படித்தான் பிள்ளையானை வச்சு கொண்டு பார்த்து கொண்டு ஒரு மக்களுடைய பார்வை அப்படியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்த இன்னொரு பக்கம் பார்க்க போனால் அடுத்ததாக மக்களிட மனதில் ஓடிக்கொண்டிருக்கிற என்னென்றால் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு பற்றிய அறிக்கை எப்போ வெளிவரும், யார் கைது செய்யப்பட போகிறார்கள், ஒரு நியாயமான தீர்ப்பு இந்த குண்டுவெடிப்புக்கு இந்த இலங்கை அரசாங்கத்தால் கிடைக்குமா? இதே இலங்கையில் மட்டுமில்லை, உலக நாடுகள் முழுவதும் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு பற்றிய ஒரு கண்டனத்தையும் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணுமென்றதில் சர்வதேச நாடுகள் கூட மிகவும் சிரத்தையோடு இருக்கிறதா தான் தெரியுது. அதை வச்சுக்கொண்டு உலகத்தில் உள்ள பெரிய பெரிய நாடுகள் புலனாய்வுகளும் செய்து கொண்டிருக்கின்றன. இந்த குண்டுவெடிப்பு எப்படி நடந்தது என்பதை பற்றின புலனாய்வுகளும் அமெரிக்கா உட்பட்ட பல நாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் நினைக்கிறோம் என்னென்னு சொன்னால், இந்த அனுரகுமார திசநாயக்காவினுடைய இந்த அரசாங்கம் இந்த ஏப்ரல் மாதம் இந்த உயிர்த்த ஞாயிறு காலகட்டத்தில் இந்த குற்றவாளிகளை பற்றின ஒரு அறிவித்தலை வெளியிடும், அந்த அறிக்கை வெளியில் வரும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்த நாங்கள் நேற்று முந்த நாள் வரும் 22, 21ஆம் தேதியெல்லாம் அதை பற்றின எதிர்பார்ப்பு மக்கள் முழு பேருக்கும் இருந்தது போல எனக்கும் இருந்தது. எல்லோருமே நம்பிக்கொண்டிருந்தவர் இந்த குற்றவாளிகளை வெளியில் கொண்டு வர போகிறார், பிள்ளையானும் கைது செய்யப்பட்டு விட்டார், பிள்ளையானும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ஒரு சூத்திரதாரியாக இருந்தபடியால் இந்த அறிக்கை உடனடியாக வரப்போகுது என்று எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்த மாதிரி உலகம் முழுவதிலேயும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருந்தது. இன்னும் ஒரு கசப்பான விடயம் என்று சொல்லி ஆக வேணும். இலங்கையினுடைய வரலாற்றில் இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகள் பெரிய பெரிய பொறுப்பில் இருந்தவர்கள், ஜனாதிபதியாக இருந்தவர்கள், பிரதமராக இருந்தவர்கள், மந்திரியாக இருந்தவர்கள் ஒரு சிலர் சில வேளைகளில் சின்ன சின்ன குற்றங்களுக்கு கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தாலும் பெரிய பதவிகளில் இருந்த ஜனாதிபதி, பிரதமர் போன்றவர்கள் யாரும் தண்டிக்கப்பட்டதாகவோ அல்லது அவர்கள் கைது செய்யப்பட்டு பெரும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவோ வரலாற்றில் அப்படி ஒன்றும் தெரியல. சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கூட பயப்படுவேன். முன்ன நாள் அரசாங்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்தவர்கள் என்று சொன்னால், பிரதமர் பதவிக்கு அல்லது ஜனாதிபதி பதவியில் இருந்தவர்கள் என்றால் அவருக்கு கிட்ட போலீஸ் போகிறது கூடி பயப்படுற அளவுக்கு தான் இருந்து கொண்டிருக்குது. அவர் பதவியில் இருந்தாரோ பதவியை விட்டு விலகிட்டாரோ அவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்கிறது இல்லை நீதிமன்றத்தில் நிறுத்துறது எல்லாம் மிகவும் கஷ்டமாகத்தான் கடினமாகத்தான் இலங்கையினுடைய வரலாற்றில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால், மஹிந்த ராஜபக்ச 2 முறை ஜனாதிபதியாக இலங்கையில் பதவி வகித்தவர். வகித்து போட்டு அவர் இலங்கையினுடைய அரசியல் சட்ட அமைப்பு சட்டத்தின்படி 2 முறைக்கு மேலே பதவி வகிக்க முடியாதுன்றதுக்கு வைத்துக்கொண்டு, அப்படி இருந்தும் அவர் சட்டத்தை மாற்றி அமைக்க வேணும், 3ல் 2 பெரும்பான்மை இருந்தால் சட்டத்தில் கூட திருத்தம் கொண்டு வரலாம், கொண்டு வந்து இன்னும் ஒரு முறை ஜனாதிபதியாக இருக்கலாம் என்று கூடி முயற்சித்தவர் என்று சொல்லி ஒரு பேச்சொன்று இருக்கிறது. அது முடியாத பட்சத்தில் அவர் தன்னுடைய தம்பியாரை ஜனாதிபதியாக்கி, அந்த ஜனாதிபதியாக்குறதுக்கு முயற்சி செய்த பொழுதுதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு வெடிப்பு நடந்தது என்று சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பிறகு வருவோம். அந்த கோத்தபாய ஜனாதிபதியாக இருந்த பொழுது பிரதமராக இருந்தவர் இந்த மஹிந்த ராஜபக்ச. இப்படியாக இருந்தவர் இருந்து பதவிகள் எல்லாம் போய் இன்றைக்கு ஒன்றும் இல்லை, பதவி இல்லை. முன்ன நாள் என்ற கேட்டகரிக்குள்ள போய் ஒரு வாசஸ்தலத்தில் அமர்ந்து வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த அனுரவினுடைய அரசு 2024 நவம்பரில் அரசு வந்த உடனடியாக சொல்லிக் கொண்டது என்னென்றால், முன்ன நாள் அரசாங்கத்திலே இருந்தவர்கள் அவர்கள் எந்த பதவி வகித்திருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, மந்திரிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லோரும் என்ன செய்யணும் என்று சொன்னால் அரசாங்கத்தினுடைய வாசஸ்தலங்களை விட்டு விலகி அவர்கள் போய் வேறு வேறு வீடுகளில் வாழ வேணும். இல்லை என்றால் அவர்களுடைய சொந்த வீட்டில் போய் குடியிருக்கலாம். அவர்களுக்கான கொடுப்பனவு ஓய்வூதியம் எல்லாம் சரியாக கொடுப்பனவை நாங்கள் வழங்குவோம். ஆனால் அரசாங்கத்தினுடைய வாசஸ்தலங்களை விட்டு விலகி வெளியேறும்படி ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு 6 மாதங்கள் போயிட்டு இந்த அரசாங்கம் வந்து மஹிந்த ராஜபக்சவை வீட்டில் இருந்து வெளியேற்றவே முடியவில்லை. அவரை வெளியேற்ற முடியவில்லை என்று தெரிஞ்ச உடனே இந்த அரசாங்கம் செய்தது என்னன்னு சொன்னால், நீங்கள் வெளியேறாவிட்டால் அந்த வீட்டுக்கான வாடகை பெறுமதி ஒரு மாதம் ஒன்றுக்கு 45 லட்சம் ரூபா வருகிறது. அந்த 45 லட்சம் ரூபாவை நீங்கள் பணத்தை செலுத்தி போட்டு வாடகையை செலுத்தி போட்டு தொடர்ந்து குடியிருங்கோ என்று சொல்லி கூடி கேட்டு பார்த்தோம். அதுக்கும் அவர் அசைந்தே கொடுக்க இல்லை. அவர் நீங்கள் என்னென்றாலும் செய்யுங்கோ, செய்கிற செய்யுங்கோ, நான் இதில் தான் இருப்பேன் என்று சொல்லி அந்த வீட்டில் தான் இருந்து கொண்டிருக்கிறார் 2 வரைக்கும். இந்த புதிய அரசாங்கம் அவரை கொண்டு போய் நீதிமன்றத்திலே அவருடைய குற்றத்தை ஒரு தாக்கல் செய்து ஒரு வழக்காக்கி அந்த தண்டனை வாங்கி கொடுத்து அல்லது வீட்டை விட்டு வெளியேறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்றால் அதை செய்யலை, செய்யவும் முடியவில்லை. போலீஸ்காரரை கொண்டு போலீஸை கொண்டு சட்டத்தின்படி வெளியேற்றலாம் என்று சொன்னால் அதை செய்ய முடியலை. ஏன் செய்யலைன்னு தெரியல.
ராஜபக்ச தொடர்ந்து அந்த வீட்டில் இருந்து கொண்டு பல்வேறு காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய உடல்நிலை, தன்னுடைய பாதுகாப்பு, தான் முன்ன நாள் 2 முறை ஜனாதிபதியாக இருந்தவர், விடுதலை புலிகளினுடைய போராட்டத்தை வென்ற ஒரு மகானாக இருக்கிறேன், ஆனபடியால் அவர் ஒரு மன்னர் மாதிரி தன்னை ஒன்றுமே செய்ய முடியாது, தன்னுடைய ஆயுட்காலம் வரைக்கும் தான் அந்த வாசஸ்தலத்தில் இருந்து தான் போவேன் என்ற மாதிரி இருக்கிறார். இந்த அரசாங்கத்தாலே ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இந்த நாட்டில் அதி உச்ச சக்தி படைத்த நபராக கருதப்படுறது ஜனாதிபதியை. ஜனாதிபதியினுடைய சொல்லுத்தான் இங்கே முப்படைகளும் கேட்கக்கூடியது. முப்படைகளுக்கும் தளபதியாகவும் ஜனாதிபதி தான் இருக்கிறார். ஜனாதிபதியினுடைய சொல்லுக்கு மீறி ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனாலும் ஜனாதிபதியால் மஹிந்த ராஜபக்சவை அல்லது வேறு முன்ன நாள் ஜனாதிபதிகளை எதுவுமே செய்ய முடியாத நிலை தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் நடந்த பொழுது நிறைய சீர்திருத்தங்கள் சொல்லப்பட்டது. முன்ன நாள் எம்பிக்கள், முன்ன நாள் ஜனாதிபதிகள், முன்ன நாள் மந்திரிகள், இவர்கள் மீது இருக்கிற குற்றச்சாட்டுகள், இவர்கள் மீது இருக்கிற ஊழல்கள், அத்தனை ஊழல்களும் நாங்கள் எல்லாம் ஆராய்ந்து அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும், தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. இதில் ஒருத்தரையும் தண்டித்ததாக தெரியவில்லை. இப்போ ஒரே ஒரு ஆளை பிடிச்சு வச்சிருக்கணும், பிள்ளையான. பிள்ளையான் வந்து இந்த நாட்டினுள்ள ஒரு முக்கியமான ஒரு அரசியல்வாதி இல்லை. அவர் வந்து எல்லா அரசாங்கங்கள், வார அரசாங்கங்களுக்கு பின்னாலே அடியாளாக இருந்து இயங்கின ஒரு குழுக்கள் தான் இந்த பிள்ளையான், கருணா, டக்ளஸ் தேவானந்தா, மற்றது புளொட்டு போன்றதுகள் எல்லாம் அடியாட்களாக இருந்து இந்த அரசாங்கங்கள், முன்னைய அரசாங்கங்களை கொண்டு நடத்துறதுக்காகவும் தமிழ் மக்களை துன்புறுத்துறதுக்கு அல்லது தமிழ் மக்களை தண்டிக்கிறதுக்கு, சட்டம் இல்லாமலுக்கு சட்டத்துக்கு புறம்பாக தண்டிக்கிறதுக்கு இவர்களை பயன்படுத்தி கொண்டு வச்சு கொண்டிருந்தார்கள் ஒரு ஆள் தான் பிள்ளையான். பிள்ளையான் கூட இன்றைக்கும் நிறைய ஆயுதங்கள் வச்சிருக்கிறார் என்று தான் ஆக்கள் சொல்லினோம். அது அவருடைய அலுவலகத்தில் கூடி அதி சக்தி வாய்ந்த 2 துப்பாக்கிகளையும் குற்ற புலனாய்வுத்துறையினர் கைப்பற்றி கொண்டு போயிருக்கணும். அதுக்கு அடுத்தது அதுக்கு என்ன நடக்க போகுது தெரியல. அவர் சாதாரணமாக சிம்பிளாக தான் போயிருக்கிறார். அதுக்கு பிறகு சொல்லிச்சினும் உள்ளுக்கு போயிருந்தவர் அழுதார், கத்தினார், குளறினார் என்று சொல்லி வேற ஒரு கருத்து வருது. அவர் அப்படியெல்லாம் கத்த இல்லை, அவருக்கு தெரியுமா தான் வருவன், வெளியில் வருவேன் என்று சொல்லி அவர் சாதாரணமாகத்தான் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இந்த அரசாங்கம் சொன்னது எல்லாத்தையும் செய்யுமோ என்று கேட்டால் தெரியலை, என்னென்று தெரியலை. ஒரு நம்பிக்கை இருந்து கொண்டிருந்தது. இந்த முன்னைய அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கம் ஒரு வித்தியாசமானது. அதே நேரத்தில் இந்த கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் அரசாங்கமாக இருக்க இல்லை, ஆட்சி அதிகாரத்தில் ஒரு பொழுதும் இருக்கவில்லை. புதிதாக வந்தவர்கள், அவர்களுக்கு புதிய சிந்தனை இருக்கும். அதே நேரத்திலே ஒரு இடதுசாரி கொள்கையும் அவர்களுக்கும் உள்ளுக்கு அந்த இடதுசாரி கொள்கையும் இருக்கிறதால ஒருவேளை ஒரு இந்த நாட்டை சீர்திருத்துறதுக்கான ஒரு நோக்கத்தோட ஏதாவது நடத்துவினும். இப்போ இந்த இத்தனை வருட காலங்களும் ஊழல்களும் நடைமுறையில் அவ்வளவு மோசடிகளும் நடந்த இந்த நாட்டில் நல்ல ஒரு உதாரணமாக இந்த அரசாங்கம் இருக்க வேணுமென்று இந்த அரசாங்கம் நினைச்சிருக்கும் என்று சொல்லி மக்கள் நம்பிக்கொண்டிருந்தவர்கள். அந்த நம்பிக்கை நடைமுறைப்படுமோன்று கேட்டால் என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், எனக்கு தெரியலை. என்ன பார்த்தால் நானும் நேற்று வரைக்கும் நம்பிக்கொண்டிருந்தது தான். இந்த அனுராவினுடைய அரசு பேச்சு, அவர் சொல்லிக்கொள்கிற நடவடிக்கைகள், அவர் பேசுகிற பேச்சுக்கள் எல்லாம் நம்பக்கூடிய இருந்தது. அவர் செய்கிற சில சில வேலைகளை பார்க்க எனக்கும் டவுட்டிலையும் நம்பிக்கை நம்ப கொண்டு இருக்குது. உதாரணத்துக்கு வேணுமென்று சொன்னால், ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு சிறிய கொஞ்ச நாட்களுக்கு முதல் யாழ்ப்பாணம் வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வழியில் உள்ள தடைகளை எல்லாம், இராணுவ தடைகளை எல்லாம் அகற்ற சொல்லி போட்டு போனவர். அவர் போய் அடுத்தடுத்த ஒரு 10 நாளையில் போய் இந்த திருப்பி அந்த தடைகள் எல்லாம் மீண்டும் நிறுவப்பட்டிருக்கிறபடியால் இது ஜனாதிபதி சொல்கிறது உண்டு, செய்கிறது உண்டு. தேர்தல் கால இது கோஷங்கள் தான் இது என்ற மாதிரி தான் இருக்குது. இது இப்படி இருந்தாலும் இந்த தடை முகாம்களை திருப்பி தடைகளை வச்சதை கூட நான் வேறு ஒரு மாதிரியாக சிந்தித்திருந்தேன். நான் என்ன மாதிரி என்றால், வடக்கு பகுதியிலே எல்லாம் போதை வஸ்து, குடி வரி, சட்டவிரோதமான செயல்கள் செய்கிறவர்களை தடுத்து பிடிக்கிறதுக்கு இப்படியான தடைகள் இருக்கிறது நல்லதுதான் என்று நான் நம்பினதும் உண்டு. இப்போ நான் யோசிக்கிறேன் என்றால், அங்கே உள்ள போலீசாரையும் அங்கே உள்ள காவல்துறையினரையும் நிறைய வேலைகளை கொடுத்து அவர்களுடைய ஊழல்களை களைந்து அவர்களை சரியாக இயக்க வச்சால் இந்த குற்றவாளிகளை இப்படி வச்சு பிடிக்க வேண்டிய தேவையில்லை. அங்கே வடக்கில் இருக்கிற போலீசார், காவல்துறையினர் அத்தனை பேரும் கையூட்டு வாங்கி கொண்டு அவ்வளவு சமூக விரோதிகளுக்கும் அவர்கள் உடந்தையாக செயற்படுறபடியால் இந்த தடை முகாம்களை வச்சு தடை ரோட்டு தடைகளை வச்சு தான் திருடர்களையோ அல்லது சட்டவிரோத செயற்பாட்டாளர்களை பிடிக்க வேணும் இல்லை. போலீசாரே சரியாக இயங்கிக் கொண்டால் இந்த வளர்ந்த நாடுகளிலெல்லாம் போலீசார் எல்லாம் சரியாக இயங்குறதால குற்றச் செயல்கள் குறைவு, குற்றவாளிகளை எப்படி பிடிக்க வேணும்னு சொல்லி உத்திகள் எல்லாம் இருக்குது. அந்த உத்திகளை பயன்படுத்தி குற்றவாளிகளை கட்டுப்படுத்துறதை தவிர்த்து இப்படி ரோட்டு வழியை குறுக்க தடைகளை அமைத்து செய்கிறதெல்லாம் இயலாமை என்ற வெளிப்பாடு. சரி, அது கூட சரி. இப்போ வளர்ந்து வர ஒரு நாடண்டபடியால் அப்படி கூடி வச்சிருக்கலாம் என்று நான் நினைச்சு கொண்டது உண்டு. இந்த நடவடிக்கைகள் எல்லாம் பார்க்கல ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலுக்காக சில கோஷங்களை போட்டார்கள். அவர்களை கைது செய்வேன், இவர்களை கைது செய்வோம், பழைய ஜனாதிபதிகளை வீட்டுக்கு அனுப்புவோம், முன்ன நாள் மந்திரிகள், முன்ன நாள் உயர் அதிகாரிகளை எல்லாரையும் நாங்கள் ஆராய்ந்து குற்றவாளிகளாக கண்டால் அவர்களை எல்லாம் தண்டிப்போம் என்று சொன்னதெல்லாம் பாராளுமன்ற தேர்தலுக்கான ஒரு கோஷமாகத்தான் நடந்தது என்ற மாதிரி எடுத்துக்கொண்டு இப்போ அடுத்ததாக வர இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான கோஷமாக இந்த உயிர்த்த ஞாயிறு அறிக்கை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு குற்றவாளிகளுக்கு தண்டிப்போம் என்ற கோஷம், பிள்ளையானை கைது செய்தது, பிள்ளையானுக்கு பின்னுக்கு பிள்ளையானுடைய உதவியாளர்களை கைது செய்கிறதெல்லாம் ஒரு கண்துடைப்பு நாடகமோ என்ற மாதிரி இருக்குது. ஆனபடியால் இது எல்லாம் தேர்தல் கால கோஷங்களாகத்தான் இருக்குது என்று ஒரு அச்சம் எல்லோருக்கும் எழும்புற மாதிரி எனக்கும் எழும்புறதை தவிர்க்க முடியல. எதுக்கும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடைய அறிக்கை சரியாக வெளியிட்டு பிள்ளையானுடைய கைது நிச்சயமாக சரியாக விசாரிக்கப்பட்டு பிள்ளையான் யார் யாரோடு தொடர்பில் இருந்தார், பிள்ளையானை குற்றத்தை செயல்களை செய்கிறதுக்கு யார் காரணமாக இருந்தார்கள், அப்பொழுது யார் அதிகாரத்தில் இருந்தவர்கள், ரணில் விக்ரமசிங்கவா, கோத்தபாயவா அல்லது நல்லாட்சியில் இருந்த மைத்திரிபால சிறிசேனவா, இப்படி யாராவது ஒருவர் இருவரை தண்டிக்கப்பட்டால் இந்த அனுரகுமார திசநாயக்காவினுடைய NPP அரசை நம்பலாம். இல்லை என்றால் இதுவும் முன்னிய அரசு போல ஒரு அரசு தான் என்ற முடிவுக்குத்தான் வரவணும் போல இருக்குது. சரி நண்பர்களே, இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். Koothadiveddai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.